அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எங்களது வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று அனகாபுத்தூரில் வீடுகள் இடிக்கப்படுவது தொடர்பாக மக்களின் நியாயங்களை உலகிற்கு எடுத்துச் சொல்வதற்காக நாங்கள் ஊடகங்களுக்கு மீண்டும் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அடையாறு ஆற்றங்கரை மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய நதிநீர் பாதுகாப்பு என்கின்ற திட்டத்தின் கீழாக ஆற்றங்கரையோரத்திலே வாழக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துகின்ற பணி கடந்த 10 ஆண்டுகளாக நடந்து வருவது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் இந்த மக்களை அகற்றப்படுகின்ற இந்த திட்டமானது அறிவியல் முறைப்படியும் மக்களினுடைய நலன்களை கருத்தில் எடுத்துக்கொண்டும் நடக்கவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். அறிவியல் முறைப்படி நடப்பதென்றால் ஆற்றின் கரைகள் முறையாக அளக்கப்பட்டு அந்த அடிப்படையில் எது ஆக்கிரமிப்பு, எது நதியின் கரை, எது ஆற்றினை பாதுகாப்பதற்கான வழிமுறை என்பது குறித்தான வெளிப்படையான எந்தவிதமான ஆய்வுகளும் திட்டமும் கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஜனநாயக முறையும் நடக்காமல் மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சமயத்திலே நாங்கள் குற்றச்சாட்டுகளாக முன்வைக்க விரும்புகிறோம். 2015 சென்னை வெள்ளத்தின் பொழுது செம்பரம்பாக்கம் ஏரி திடீரென திறந்துவிடப்பட்ட காரணத்தினால் பெருமளவிலே மக்கள் பாதிக்கப்பட்டார் என்கின்ற உண்மை நாம் அறிவோம். அது முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தினுடைய தவறினால் நடந்த ஒரு மாபெரும் குற்றமாக நாங்கள் அச்சமயத்தில் முன்வைத்தோம். அதிகாரிகள் இது குறித்து முறையாக மக்களுக்கு தெரிவிப்பதும் முறையாக நீர்நிலைகளை பராமரிப்பதும் என்பது நடக்காத காரணத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அந்த வெள்ளத்தினால் மிகப்பெரிய அளவிற்கு சிக்கலுக்குள்ளானவர்கள் ஏழை எளிய மக்கள். அந்த அடிப்படையில் மறுசீரமைப்பு என்பது ஏழை எளிய மக்களினுடைய நலன்களை உள்ளடக்கியதாக, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியாக நடக்கவில்லை என்பதற்கு இப்பொழுது அனகாபுத்தூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடுகளை இடிக்கப்படுவது அல்லது ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்கின்ற பெயரில் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அதிகாரிகள் மேற்கொள்ளுகின்ற இந்த போக்கு என்பது அராஜகமான, ஜனநாயக விரோதமான, ஏழைகள் விரோதமான ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் இந்த சமயத்தில் பகிரங்கமாக அறிவிக்க விரும்புகிறோம். காரணம், இந்த ஆற்றினுடைய எல்லை வரையறுக்கப்படவில்லை. குறிப்பிட்ட பகுதிகள் மட்டுமே ஆக்கிரமிப்பு என்று அறிவிக்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட பகுதிகளும் ஏழை எளிய மக்களினுடைய பாட்டாளிகளினுடைய வீடுகளாகவும் குடியிருப்புகளாகவும் இருக்கின்றன. அதே சமயத்தில் அந்த குடியிருப்புகளின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களினுடைய நிலங்கள், கட்டிடங்கள் அவை பாதுகாக்கப்படுகின்றன. காரணம், அவை அங்கீகரிக்கப்பட்ட நிலப்பரப்பு என்று அரசு அதிகாரிகள் அறிவிக்கிறார்கள். ஆக ஆற்றினுடைய ஒரு பகுதி ஆக்கிரமிப்பு என்றும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி அல்ல என்று அறிவிக்கக்கூடிய இந்த இரட்டை தன்மை என்பது இந்த அரசு அதிகாரிகள் ஆளும் கட்சியினுடைய இந்த பெருமுதலாளிகளுடைய சார்பு நிலையை அம்பலப்படுத்துகிறது. அப்ப பெரிய கம்பெனிகளுக்கு சாதகமாக இந்த திட்டங்களை வகுப்பதும் நதிகளின் எல்லையை அவர் வரையறை செய்வதும் என்பது இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. இதற்கான தொடர் போராட்டத்தை 2 ஆண்டுகளாக நடத்தியதற்கு பிறகு நேற்று தான் முதல் முறையாக சென்னை நதிகள் புனரமைப்பு நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் இருப்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தினுடைய ஜனநாயக தன்மை என்பது கேள்விக்குரியது. ஏனென்றால் சென்னை நதிகளை புனரமைப்பதில் அரசு அதிகாரிகள் மட்டுமே, அவர்கள் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த உறுப்பினர்களும் கிடையாது, அமைச்சர் பெருமக்களும் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் நதியை ஒட்டி வாழுகின்ற அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களினுடைய சட்டமன்ற பிரதிநிதிகளும் கிடையாது, ஜனநாயக கட்சிகளுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் கிடையாது, சமூக செயல்பாட்டாளர்கள் கிடையாது, சூழலியல் செயல்பாட்டாளர்கள் கிடையாது, மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் கிடையாது, வழக்கறிஞர்கள் கிடையாது, குடிசைகளினுடைய மறுவாழ்வுக்காக போராடக்கூடிய அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் கிடையாது, இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதிகள் கிடையாது என்று எந்த விதமான சிவில் சமூக ஈடுபாடும் இல்லாமல் வெறும் அதிகாரிகள் மட்டும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஜனநாயகமற்ற அதிகார வர்க்க ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இச்சமயத்தில் நாங்கள் அதிர்ச்சியுடன் மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் சட்டமன்றத்தில் மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டதா என்றால் அப்படியான எந்த விவாதங்களும் நடந்த மாதிரி தெரியவில்லை. பொது விவாதங்கள் கலந்து ஆலோசிப்பது என்பது நடந்ததென்றால் அப்படியான திட்டங்கள் எடுக்கப்படவில்லை. பாலிசி மேக்கிங்கிலே பாரதிய ஜனதா கட்சி கல்விக் கொள்கையிலே பாலிசி மேக்கிங்கில் கலந்து ஆலோசனை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிற நாம் தமிழ்நாட்டிலே இத்தனை லட்சம் மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு திட்டத்தில் கலந்தாலோசித்தல் என்கிற ஜனநாயக நடவடிக்கையை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இன்றைக்கு அனகாபுத்தூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வீடுகள் இடிப்பு, ஆக்கிரமிப்பு என்கின்ற பெயரில் இடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர்கள் ஏழை எளிய மக்கள் கேட்பதற்கு நாதியற்றவர்கள், அவர்களை வெளியேற்றிவிட முடியும், அவர்கள் நட்டையீடு தர வேண்டியதில்லை, அவர்கள் எந்த விதமான வாழ்வுரிமை பாதுகாப்பும் தர வேண்டியதில்லை என்கின்ற அடிப்படையில் எதேச்சதிகாரமாக வெளியேற்றுகிறார்கள். அவர்களது குடியிருப்புக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள், காசா கிராண்ட் போன்ற பெரிய நிறுவனங்களுடைய கட்டிடங்கள் இடிக்கப்படுவதில்லை, அவர்களுடைய திட்டங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே இடிக்கப்படுவதில்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த காசா கிராண்ட் என்கின்ற தனியார் நிறுவனம் அடையார் ஆற்றங்கரை ஒட்டி மட்டுமே 3-4 திட்டங்களை அவர்கள் வரையறை செய்திருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமானது என்கின்ற கேள்வியும் இச்சமயத்தில் முன்வைக்கின்றோம். ஆற்றின் ஒரு புறத்தில் வீடுகளை அகற்றுகிறீர்கள், மறுபுறத்தில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை பற்றி பேசுவதில்லை. காரணம், அங்க தனியார் நிறுவனங்கள், கல்லூரிகள், பெரிய பெருநிறுவனங்களுடைய திட்டங்கள் வருகின்றன. ஆகவே இந்த இரட்டை தன்மையை அம்பலப்படுத்துவதற்கான ஒரு ஊடக சந்திப்பாகவும் இந்த திட்டத்தினுடைய முழுமையான சட்ட ரீதியான அங்கீகாரம் என்பது இல்லை என்பதை அம்பலப்படுத்துவதற்காகவும் இந்த சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம்.
அதே சமயத்தில் உண்மையாகவே இவர்கள் ஆற்றங்கரையை ஆற்றை தூய்மைப்படுத்துகிறார்களா, அதற்கான நோக்கம் இருக்கிறதா என்றால் அப்படி எதுவும் இல்லை. அதற்குரிய அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகளும் இல்லை என்பதையும் சூழலியல் செயல்பாட்டாளர்கள் இங்கே நம்மிடத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே இது மனித உரிமை சிக்கலாகவும் அரசியல் கோரிக்கையாக இது வலுப்பெற்று வரக்கூடிய காரணம் என்பது ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக நசுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த இடத்தில் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதுகாக்க வேண்டும். அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த நிலத்தில் அவருடைய உரிமையை சட்டவிரோதமாக மறுக்கின்ற இந்த அரசு அதிகார வர்க்கத்தின் நடவடிக்கையை நாங்கள் அம்பலப்படுத்துவதற்கான ஒரு சந்திப்பாக நடத்துகிறோம். இதை மூத்த வழக்கறிஞர், தமிழ்நாட்டில் அனைத்து மக்களாலும் போற்றப்படுகின்ற வழக்கறிஞர் ஐயா பாப்பா மோகன் அவர்கள் இந்த வழக்கினுடைய நுணுக்கங்களை நம்மிடத்தில் விவரித்து நம் மக்களுக்கு எளிய முறையிலே அவர் விளக்கப்படுத்துவார். இந்த வழக்கை நடத்திய மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் சுபாஷ் அவர்கள் இந்த வழக்கினுடைய போக்கு குறித்து நம்மிடத்தில் விளக்கப்படுத்துவார். தோழர் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்கள் பூவுலக நண்பர்கள் அமைப்பினுடைய மூத்த பொறுப்பாளர். இது உண்மையாலுமே சூழலியல் திட்டம் தானா, சூழலியலை பாதுகாப்பதற்கான திட்டம் தானா என்பது குறித்தான கேள்விகளை அரசுக்கு முன்வைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று அனகாபுத்தூர் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் இன்றைக்கு பார்க்க வைத்திருக்கிறது. நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கொள்ள முடியாது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் 2005ஆம் ஆண்டு Krishnan versus state of India Tamil Nadu என்ற வழக்கிலே தான் நீர்நிலைகள் என்பவையில் இயற்கைக்கான ஒரு பாதுகாப்பானவை. ஆகவே நீர்நிலைகள் நீர் வழிப்பாதைகளை பொறுத்தவரையிலும் அவைகள் பட்டா கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த அவைகளை ரத்து செய்துவிட்டு அதை அப்படி பட்டா கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உத்தரவெல்லாம் போட்டார்கள் இன்றைக்கு. அதற்கு பின்னால் இன்றைக்கு நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆகட்டும் உச்சநீதிமன்றமாகட்டும் ஏகப்பட்ட தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இங்கே அடையாறு ஆற்றை பொறுத்தவரையிலும் அதை மறு சீரமைப்பு கொண்டு வர வேண்டும் என்கிற வகையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக ஒரு 747 கோடி ரூபாய் 42 கிலோமீட்டருக்காக இருக்கக்கூடிய வழிகளிலே ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய பொதுவான திட்டத்தை போட்டுவிட்டு அதை நடைமுறைப்படுத்துகிற போது ஏற்பட்டிருக்கிற சிக்கல் தான் உண்டு. ஏற்கனவே thirumurugan gandhi அவர்கள் சொன்னதைப் போல ஒரு ஆறு என்று சொன்னால் ஆற்றினுடைய அகலம் என்ன என்பதை பற்றி ஏற்கனவே நமக்கு வரைபடம் ஒன்று இருக்க, புலவரம் ஒன்று இருக்க வேண்டும். அதே போல ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய கரைப்பகுதி, பொதுவாக ஆற்று புறம்போக்கு, வாரி புறம்போக்கு, பள்ள புறம்போக்கு, சாலை புறம்போக்கு இவை போன்றக்கூடிய ஆற்றை ஒற்றி வாரி ஒற்றக்கூடிய அந்த புறம்போக்கை பொறுத்தவரையிலும் யாருக்கும் பட்டா கொடுக்க மாட்டார்கள். இது பொதுவாக இருக்கக்கூடிய நிலைமை. Tamil Nadu survey and boundaries act 1923 பிரகாரம் ஒரு இடத்தை அளவு செய்வது என்று சொன்னால் அது பிரிவு 9 கீழ் எப்பொழுதுமே சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்து விட்டு தான் அந்த அளவை செய்ய முடியும் எப்பொழுதுமே. அப்படி செய்து ஆட்சேபனை கேட்டுவிட்டு அதற்கு பின்புதான் இறுதிப்படுத்தி அரசாணை வெளியிட வேண்டும். இவைகளெல்லாம் இருக்கிற நடைமுறை. இங்கே சென்னையை பொறுத்தவரையிலும் இங்கே இருக்கக்கூடிய ஆறு என்று சொன்னால் அந்த ஆற்றை அளப்பதற்கான முறையில் அதற்கு ஒரு திட்டம் இருக்கிறது. இங்கே அந்த திட்டத்தின்படி நீங்கள் அளக்கிற போது ஏற்கனவே இங்கே ஏறக்குறைய மாண்புமிகு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதே இந்த பகுதி மக்கள் ஆக்கிரமித்தாக சொல்கிறார்கள். ஆகவே தான் அவருடைய பெயரிலே உண்டு, டோபிகானா நகர் என்று உண்டு. ஆக 3 பேரிலே நகர்களாக உருவாகி சாலைகள், மின்சார வழி, வீடுகளுக்கு மின்சாரம், வரி கட்டுதல், இப்படி நகர்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த பகுதிகளை பொறுத்தவரை எளிய மக்கள், சாதாரண மக்கள், வீடற்றவர்கள் எல்லாம் அங்கே ஆக்கிரமித்து அவர் ஏற்கனவே கட்டியிருக்கிறார்கள். பல பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே இப்போது ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழக்கிலே அவர் காண்பிக்கக்கூடிய அந்த கடைசி உத்தரவே, அதில் போடப்பட்டிருக்கிற உத்தரவே, on 21/6/2023 this court suggested that the survey would be conducted with respondents, அரசு அதிகாரிகள். Respondents may conduct a fresh survey and place the report on record. The petitioner shall report to the office of the Tahsildar Pallavaram Taluk on so and so and grade என்று 2023ஆம் ஆண்டிலேயே ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவை வைத்துக்கொண்டு நீங்கள் இப்போது அப்போது வந்து ஒரு தனிநபர் பப்ளிக் பிரைவேட் ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய தனிநபரை உள்ளடக்கக்கூடிய திட்டத்தை பற்றி அப்போது பேசவே கிடையாது. ஆனால் இப்போது தனிநபரை உள்ளடக்கியது மட்டுமல்ல, இதுவரைக்கும் நாங்கள் பார்க்காதது, இதுவரைக்கும் தீர்ப்புகளிலே பார்க்காத ஒன்று, தனியாக ஒன்று அரசுக்கென்றே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, சர்வே டிபார்ட்மெண்ட் இருக்கிற போது ஒரு தனியாரை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து எப்படி அளந்தீர்கள்? அப்படி அழைக்கிற போது யாருக்கெல்லாம் அறிவிப்பு கொடுத்தீர்கள்? அப்படி அறிவிப்பு கொடுத்து அவைகளை மக்கள் முன்னால் வைத்து ஆட்சேபனை கேட்டிருக்க வேண்டும். இவைகள் எல்லாமே இல்லாமல் யாரோ ஒரு சில பேருக்கு மட்டும் திட்டமிட்டு இதில் வந்து இருக்கிற மிகப்பெரிய கார்ப்பரேட் சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய நகரங்களை ஆக்கிரமித்து அவர்களுக்கு உதவுகிற வகையிலே முன்கூட்டியே திட்டமிட்டிருக்கிறார்கள். மும்பை போன்றிருக்கிற இடங்களிலே கிரேட்டர் மும்பை என்ற பகுதியிலே என்று சொல்லி ஏறக்குறைய அங்கே இருக்கிற ஸ்லம்களை முக்கால்வாசி அழித்தே விட்டார்கள் அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகள். அதை போலவே தான் சென்னை பெருநகரத்திலே இங்கு இருக்கக்கூடிய அடையாறு ஆற்றை நாங்கள் அகலப்படுத்துகிறோம் என்ற பெயரிலையும், இதே போல இங்கு இருக்கக்கூடிய ஆறுகளை அகலப்படுத்துகிறோம் என்ற பெயரிலையும் ஒரு தனிப்பட்ட மிகப்பெரிய நபர்கள் அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய கல்லூரிகள், அது வளாகங்கள், அவைகளுக்கான வணிக முறைகளை பயன்படுத்துவதற்கான முறையிலே இதை அதிகாரிகளுடைய துணையோடு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி அவர்கள் பெரும் முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் சார்பாகத்தான் இருக்கிறார் என்பதை இந்த திட்டம் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே முதலில் நாங்கள் கேட்பதெல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சொல்கிற போது உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ போட்டிருக்கிற உத்தரவுகளினுடைய அடிப்படை அதனுடைய லெட்டர் ஸ்பிரிட் சொல்கிறோமே, அது காட்டியிருக்கிற வழிகாட்டு அடிப்படையிலே இந்த சர்வே நடத்தப்படாத காரணத்தினாலும் இடிக்கப்பட்டிருப்ப காரணத்தினாலும் நாம் உடனடியாக இடிக்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி மக்கள் சார்பாக நாம் கேட்கின்றோம். அடுத்தபடியாக நீதிமன்றத்தின் கண்காணிப்பிலே இதற்குரிய சுற்றுப்புற சூழலாளர்கள், மனித உரிமை போராளிகள், அங்கிருக்க மக்கள் மற்றும் இருக்கக்கூடிய அதிகாரத்தை சேர்த்து வைத்து ஒரு குழுவை போட்டு நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் எது அடையாறு ஆறு என்பது, ஆற்றின் கரை இந்த அளவுக்கு இருக்கிறது, எப்படி ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளாகங்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது, மறுபக்கத்திலே பட்டா வாங்கியிருக்கிற எளிய மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகின்றன. நேற்று அப்படி இடிக்கப்படுகிற போது ஆணையர் கூறுகிறார், உங்களுக்கு பட்டா இருக்கிறது உண்மைதான், நாங்கள் உத்தரப்படி இடிக்கின்றோம், நீங்கள் போய் கோர்ட்டில் பார்த்துக்கணும்னு சொல்கிறார். இதே வாதம் ஏன் பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டாதாரர் வரவில்லை, மிகப்பெரிய ஆட்கள் வரவில்லை? ஆகவே ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஒரு பாரபட்சம் என்று ஒன்று இருக்கிறது. நாம் எல்லாமே இன்றைக்கு மக்களுக்காகத்தான். அடிப்படை மக்களுக்கு வீடு கொடுப்பது என்பது அரசின் கடமை. அது அந்த அடிப்படையிலே மக்கள் அப்படி ஆக்கிரமிப்பு இருந்தால் கூட அவர்களை மறுகுடியிருப்பு செய்வதற்கான முறையிலே திட்டம் போட்டு அவர்கள் இப்படி செய்ய வேண்டும். ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள், ஆனால் முறையானபடி அறிவிக்கவில்லை. ஆகவே அடையாறு என்பது அந்த ஆற்றினுடைய கரை, இரு கரைகள், அது மட்டுமல்ல ஆற்றின் கரையோரம் வாழக்கூடிய மக்கள், இந்த ரெண்டையும் முறைப்படி அளக்காமல், அளந்து அதற்கான முறையில் செயல்படாமல், ஒரு திட்டம் செய்யாமல் இடிக்கக்கூடிய செயலை நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு இந்தியா முழுக்க நாங்கள் பார்க்கின்றோம், அங்கங்கே இருக்கக்கூடிய பல இடங்களிலே இது போன்ற திட்டங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு எளிய மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அதற்கு பின்னால் பெரு நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், கார்பரேட்டுகள் தான் அதை ஆக்கிரமிக்கிறார்கள். ஆகவே இது மக்களுக்கு எதிரான என்ற முறையில் நாம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு பார்த்து கேட்டுக்கொள்வோம். மக்களுடைய குறைகள் நீங்கள் சென்று கேட்கிறீர்கள், சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த குறையையும் நீங்கள் வந்து கேட்க வேண்டும். ஊட்டிக்கு போய் அங்கே மக்களை பார்க்கிறீர்கள், நாங்கள் பாராட்டுகிறோம். நரிக்குறவரை போய் பாராட்டுகிறோம். இந்த நகரத்துக்குள்ளே 40 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த எளிய மக்கள் கட்டியிருக்கிற வீடுகள் மற்றும் இருக்கிறது. இவைகளை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மற்றும் இருக்கிற முக்கியமான சுற்றுப்புற சூழல்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு வந்து உடனடியாக இடிப்பதை நிறுத்த வேண்டும். அடுத்தபடியாக அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய தனியார் சர்வே என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சட்டத்தில் அப்படி ஒரு இடமே கிடையாது. அப்படி ஒரு நோட்டிஃபிகேஷனோ ரூல்ஸ் அண்ட் ஃபேஷனோ கிடையாது. ஒரு சட்டம் என்று ஒன்று சொன்னால் சட்டத்துக்கு ஒரு விதிமுறை உண்டு. ஆகவே அப்படி ஒரு விதிமுறையே இல்லாத ஒரு சர்வேயை கொண்டு வந்து எப்படி நீங்கள் போட முடியும்? அது மட்டுமல்ல, இதற்கு முன்பாக தனிநபர் குழு, பிரைவேட் பப்ளிக் ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் எப்படி பிரைவேட் வந்தாலும் இதற்கான அடிப்படையே இல்லை, இதுவரைக்கும் எங்கேயும் சொல்லப்படவில்லை. ஆகவே இது சட்டத்திற்கும் இயற்கை நீதிக்கும் புறமானது என்ற முறையிலே அதற்குள்ளான விஷயங்களுக்கு நான் போகல, ஏன்னா கோர்ட்டில் வந்து பேச வேண்டியிருக்குது. இப்பொழுது இது சட்டத்தை அடிப்படை இயற்கை நீதிக்கு புறமாக இருக்கிற காரணத்தினால் இடிப்பதை நிறுத்த வேண்டும். முதலில் இடிக்கப்பட்டிருக்கிற வீடுகளுக்கு மீண்டும் அவர்களுக்கு குடியமர்த்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக முறையான சர்வே, அது ஆற்றை அளப்பதற்கான இருக்கக்கூடிய அந்த சர்வே ஆகட்டும் அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய சர்வே ஆகட்டும், ஜிபிஎஸ் போட்டு அளக்கிறேன்னு சொல்றீங்க. ஜிபிஎஸ் சர்வே என்பது it is not a conclusive proof according to the settled law. GPS என்பது இன்றைக்கு வரைக்கும் அரசோ அது ஒரு முடிவான சாட்சியம் என்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் அரசு இது உள்ளடக்கிய மக்கள், சுற்றுப்புற சூழல்கள் மற்றும் இருக்கு. ஏன்னா இது வந்து ஆறு என்பதை காப்பதற்காக போராடுபவர்கள் தான் இவர்கள் நாங்கள் எல்லோருமே. ஆகவே நீர்வழி பாதைகள், நீர்நிலைகளிலே ஆக்கிரமிப்பை அகற்றுவதிலே மாறுபாடுக்கான கருத்தே கிடையாது. ஆனால் அதை உயர்நீதிமன்றத்துடைய உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவை வந்து தனக்கு சாதகமாக வைத்துக் கொண்டு under the guise of the order of the Supreme Court and High Court some interests are playing foul game என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், மறு அளவைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த மறு அளவைக்கான சரியான வரையறைகள் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். நீதிமன்ற கண்காணிப்பில் சுற்றுப்புற சூழல், மக்கள் மற்றும் இருக்கக்கூடிய மனித உரிமை போராளி வைத்துக் கொண்டு ஒரு குழு அமைத்து செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
வழக்கறிஞர், பூளை நண்பர்கள் அமைப்பை சார்ந்திருக்கிறேன். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் ஒரு நீர்நிலையை பாதுகாப்பதில் எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் யாருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்காது. ஆனால் நீர்நிலையை பாதுகாப்பது என்றால் என்ன, கன்சர்வேஷனா என்ன, ரெஸ்டோரேஷனா என்ன அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ ரெஸ்டோரேஷன் அப்படிங்கிறதுனா அந்த நீர்நிலையோட ஒரிஜினல் பொசிஷன் கொண்டு போகணும். அதாவது அடையார் அப்படிங்கிறது முன்பு எப்படி இருந்ததோ அந்த நிலைமையை மீட்டுருவாக்கம் செய்தல். அந்த மீட்டுருவாக்கம் செய்வதற்கான வேலைகள் தான் இப்போது நடைபெறுகிறதா, அந்த ரெஸ்டோரேஷன் தான் செய்கிறாங்களா, அந்த கன்சர்வேஷன் தான் செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதை எப்படி புரிந்து கொள்வது என்றால் இதற்கான சட்டங்கள் இருக்குது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காக ரிவர் கன்சர்வன்சி ஆக்ட் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. 1884 கொண்டு வந்த ஆக்ட் இது வந்து இப்போ வந்து தமிழ்நாடு ரிவர் கன்சர்வன்சி ஆக்ட் 1884 அப்படிங்கிறது இருக்கு. இந்த சட்டத்தினுடைய பிரிவு 2 மற்றும் 3 ரொம்ப முக்கியமானது. அது என்ன சொல்லுதுன்னா, நீர்நிலைகளை வந்துட்டு பாதுகாப்பதற்காக ஃபர்ஸ்ட் நீங்க அதை அளக்கணும். இப்ப 42 கிலோமீட்டர் இந்த ஓடுது அடையாறு. அப்ப அது ஆரம்ப புள்ளியிலிருந்து அது கடல் கொண்டு போய் கலக்கின்ற அந்த ஒரு இடைவெளிப்பட்ட இடத்துல இருக்கும். அது லென்த் என்ன, அதோட பிரெத் என்ன, அதோட வித் என்ன, எந்த அளவுக்கு தண்ணீர் அது வந்து கொள்ளும், எந்த ஏரியால இருக்குது, எவ்வளவு வடிகால் பகுதியில் இருக்கு, அது சார்ந்து இருக்கக்கூடிய இரிகேஷன் லேண்ட்ஸ் எவ்வளவு இருக்கு, இவ்வளவு டேட்டாவும் கெசட்ல இருக்கணும், பொதுமக்களுடைய பார்வைக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டம் அப்பயும் வந்துருச்சு. அப்போ பிடபிள்யூடி இந்த ரெக்கார்ட்ஸ்ல கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, 2007ஆம் ஆண்டு Tamil Nadu protection of tanks and eviction of encroachments ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதான் வந்து தோழர் குறிப்பிட்டாங்க. அந்த உயர்நீதிமன்றத்தின் வழக்குக்கு பின்பாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஒரு சட்டம். இந்த சட்டமும் கூறுகிறது, அதனுடைய இருக்கக்கூடிய பிரிவு மற்றும் 3 மற்றும் 4 என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எல்லா நீர்நிலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும், சர்வே பண்ணணும், அதனுடைய கொள்ளளவு என்ன என்பதை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும். அதற்கு பின்பாக அதில் ஆக்கிரமிப்பு இருந்தால் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களை எவிக்ட் பண்ணணும். இதுதான் நீர்நிலை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய சட்டங்கள். இப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி. இது 2008ஆம் ஆண்டு சென்னைக்கான செகண்ட் மாஸ்டர் பிளான் கொண்டு வராங்க. அந்த செகண்ட் மாஸ்டர் பிளான்ல சென்னையில் இருக்கக்கூடிய சூழலின் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் நீர்நிலைகள் வருது, அடையாறு இருக்கு, கூவம் இருக்கு, கொற்றவையாறு இருக்கிறது, பக்கிங்ஹாம் கெனல் இருக்குது, பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்துமே எக்கோ சென்சிட்டிவ் ஜோன். ஆனால் இந்த 5 நிலைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த 5 எக்கோ சென்சிட்டிவ் ஜோனுடைய சர்வே என்ன அப்படிங்கிறது அது மாஸ்டர் பிளான்லையும் கிடையாது, சிஎம்டியோட வெப்சைட்லையும் கிடையாது, எந்த இதுலையும் கிடையாது. இந்த ஐந்து வந்து ப்ரொடெக்டட் ஜோன். பள்ளிக்கரணை மாஸ்டர் வந்து நோ டெவலப்மெண்ட் ஜோன் அப்படின்னா அங்கே யாரும் வீடு கட்டக்கூடாது அப்படின்னா இந்தந்த சர்வேக்குள்ள அது வருது, இந்த ஏரியாக்குள்ள வீடு கட்டக்கூடாதுன்னு அதை ரிசர்வ் ஃபாரஸ்டாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் பப்ளிக் டொமைன்ல இல்லை. அப்போ ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதினா என்னன்னு முதல்ல சொல்லணும் இல்லையா? அப்பதான் எனக்கு தெரியும் இங்க வீடு கட்டலாமா வேண்டாமான்னு. அப்ப நீங்க இதுதான் ஆறுன்னு நீங்க சொல்லலையே, அடையாறுனுடைய கொள்ளளவு இதுதான் பொதுமக்கள் பார்வையிலே இல்லையே. அப்படி இருக்கின்ற போது இந்த இடத்துல எப்படி வீடு கட்டணும் எப்படி கேட்க முடியும்? இது பிரச்சனை நம்பர் 1. அப்ப நீங்க உங்களே நீர்நிலை பாதுகாக்க வேண்டும் என்றால் இதுதான் அடையாறு ஆறு என்று டிக்ளேர் செய்யுங்க, இதுதான் அதோட சர்வே என்று டிக்ளேர் பண்ணுங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடியது உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தான் இதை செய்யறாங்க அப்படிங்கிறத ஆணைய நேற்று வந்து அவர் அறிக்கை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது, இந்த வெக்கேஷன் பெஞ்சில் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அந்த அமர்வு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, அது வந்து ஒரு தனிநபர் வந்து ஒரு 3 பேர் வழக்கு போடுறாங்க, எங்களை இடிக்க வராங்க, எங்களை இடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அன்று வழக்கு வந்து அன்றைக்கு அவங்க விசாரணையை முடிச்சு வச்சிடுறாங்க, அன்றைக்கே டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Public prosecutor sorry government pleader வந்து என்ன சொல்றாரு, இது ஆக்கிரமிக்கப்பட்டது, சர்வே என்ன 113 அப்படிங்கிறது ஆக்கிரமிப்புன்னு ஏற்கனவே எங்களுக்கு ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு. அது என்ன ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது நீதிமன்றம் பதிவு செய்யவில்லை. ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் தான் சொல்றாங்களே வழியே, ஆனால் பதிவு செய்யல, நமக்கு அது வந்து தெரியல. எனவே நீங்கள் என்க்ரோச்சர் என்ன அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லணும், அதுதான் சரியானது. ஆனால் போகிற போக்கில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பத்திரிகையில் செய்திகளை பார்க்கின்றோம், பத்திரிகையில் ஸ்லம் லார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கிறாங்க, இவர்கள் காசு வாங்கி கொண்டு நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான வழிவகை செய்கிறார்கள், எனவே இவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனவே என்க்ரோச்மெண்ட்ஸ் எல்லாம் 3 மாசத்துக்குள்ள ரிமூவ் பண்ணணும்னு பிளாங்கெட்டா ஒரு ஆர்டர் போடுறாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, யார் என்க்ரோச்சர்னு ஐடென்டிஃபை பண்ணல, வழக்காடு மன்றத்துக்கு முன்பாக அவர்கள் இல்லை. கடந்த காலங்களில் இந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வருகின்ற போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா சர்வே பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சர்வே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. ஒட்டுமொத்த ஏரியாவை நீங்க சர்வே பண்ணணும், அதுதான் அதனுடைய அர்த்தம். என்டையர் அடையார் பகுதியை சர்வே பண்ணி இதுதான் அதனுடைய கொள்ளளவு, இதன் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கின்ற அறிவிக்கை வரணும். அந்த வேலையை செய்யலை. கடந்த 2023ஆம் ஆண்டு கூட உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, முதல்ல நீங்க சர்வே பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த மக்கள் மேல் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துலயும் இப்ப சமீபத்தில் இந்த 16/5 வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பில் கூட என்க்ரோச்மெண்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனால் யார் என்க்ரோச்சர், யார் இடம் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார் என்பதை இண்டிவிஜுவலா நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும், அதுதான் சட்டம். அந்த 2007ஆம் ஆண்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இண்டிவிஜுவல் நோட்டீஸ் நீ கொடுக்கணும். பார், நான் சர்வே பண்ணி பார்த்தேன், இது வந்து நீர்நிலை, நீ உள்ள இருக்கிற உன்னோட விளக்கத்தை அவங்க கேட்கணும், அவருக்கு கொடுக்கணும், விளக்கத்தை கொடுக்கணும். விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட வழி இருந்துச்சுன்னா அவங்களை விட்டுறலாம், இல்லை அப்படின்னா அவங்க நடவடிக்கை எடுக்கலாம், டெமாலிஷன் நோட்டீஸ் கொடுக்கணும், அதுக்கு ஆர்டர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஒரே நாளில் போயிட்டு நீங்க ஜேசிபியை கொண்டு போய் கம்ப்ளீட்டா எல்லா வீடுகளை இடித்து தள்ளுவது என்பது எந்த விதமான நேச்சுரல் ஜஸ்டிஸும் கிடையாது. அப்ப அடிப்படையில் நீங்கள் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் முதலில் நீர்நிலை என்றால் என்ன, அதனோட ஏரியா என்ன, அதை டிஃபைன் பண்ணுங்க. அதை டிஃபைன் பண்ணாத வரைக்கும் இப்படியான நடவடிக்கைகள் தோழர்கள் குறிப்பிட்டது போல டிஸ்பாரிட்டியோட தான் இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை இருக்குது? இவரை விட்டுட்டீங்க, இவரை விடலை, என்ன விட்டுருக்கீங்க, என்ன இந்த கேள்வி வருது. இது ஏன் வருது? இந்த கேள்வி ஏன் வருது? இந்த கேள்வி ஏன் வருதுன்னா எது அடையாறுன்னே தெரியல. இப்போ அரசு 2023 ஆண்டு நம்ம செய்ய கண்ட்ரோல் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் வந்துட்டு ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க, ரிப்போர்ட் நம்பர் 2 of 2023. அதில் சொல்றாங்க, பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டும் திட்டத்தின் கீழாக நிறைய நீர்நிலைகளில் அரசே வீடு கட்டியிருக்கு சொல்றாங்க. நம்ம இப்போ பறக்கும் ரயில் இருக்கு இல்லையா, இப்போ மேலே இங்கே பறக்கும் ரயில் போயிட்டு இருக்கிற பாலம் இருக்கு இல்லையா, அது எதுல இருக்கு? நீர்நிலையில தானே இருக்கு. அப்போ அரசு இப்போ என்க்ரோச்மெண்ட் பொறுத்த வரைக்கும் லீகலைஸ்ட் என்க்ரோச்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கு, இல்லீகல் என்க்ரோச்மெண்ட் இருக்கு. அப்போ இது இருக்க முடியாது இல்லையா, இந்த டிஸ்பாரிட்டி இருக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த வேறுபாடை தான் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். அப்போ என்ன நடக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க டிஃபைன் பண்ணுங்க, அப்புறம் யார் ஆக்கிரமிப்பாளர்னு கண்டுபிடிங்க, அதற்கு பின்பாக நடவடிக்கை எடுங்கள் என்பதுதான் சரியானதாக இருக்கும். ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸை பின்பற்றப்பட வேண்டும், அதில் ஒரு சயின்டிஃபிக் ஆர்டரை வந்து நீங்க பின்பற்ற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நீர்நிலை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கான ஒரு மேனேஜ்மெண்ட் பிளான் வேணும், என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் வேணும். அப்படியான பிளான் நமக்கு வந்துட்டு இல்லை. ஒரு நீர்நிலை பாதுகாப்பு கன்சர்வேஷன் இருக்கலாம். இன்னும் ரொம்ப அடிப்படையான இயற்கை பார்வையிலிருந்து பார்க்க வேண்டும் என்றால் நீர்நிலை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்க சும்மா இருந்தா போகணும். நதி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். நீங்க நதியின் மீது எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆனால் எல்லா நதிகளும் நாம் நடவடிக்கை தான் மேற்கொள்ளும். அப்போ அரசனுடைய இந்த டிஸ்பாரிட்டி தான் இங்கே வந்து பிரச்சனையா இருக்கு. ஸோ அந்த வகையில் தான் நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கின்றதா, அடிப்படையில் நீர்நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்துங்கள், அதற்கு பின்பாக யார் ஆக்கிரமிப்பாளர்கள் என்பதை தெளிவுபடுத்துங்கள். மூன்றாவதாக விஷயம், நீர்நிலைகளை குடியிருப்பு பகுதியாக மாற்றுவதற்கான அரசாணைகள் கடந்த காலத்தில் பிறப்பிக்கிட்டுள்ளன. சமீபத்தில் 2020 பிறப்பிச்சிருக்காங்க. அப்ப எதன் அடிப்படையில் சில நபர்களை மட்டும் நீர்நிலைகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அங்கு வீடு கட்டிக் கொள்ளலாம் என்று அனுமதிக்கிறீர்கள் என்கின்ற அந்த விஷயங்களை அவங்க முன்வைக்கணும். அப்ப இந்த வெளிப்படை தன்மைகள் வர வேண்டும். அப்போ ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறத கேட்கிறோம். அப்ப நம்ம அரசிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னன்னா, பாதுகாக்கப்பட்ட சூழல் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் என்ன என்று சிஎம்ஏ இந்தியாவுடைய மாஸ்டர் பிளானை வரையறுத்திருக்கீங்களா, அதனுடைய சர்வே நம்பர் வேணும். ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு நீங்க முடிவு செய்றீங்கன்னா அவங்க மேல முறை ரீதியாக ஒரு நேச்சர்ஸ் ஃபாலோ பண்ணி என்ன நடவடிக்கை மேற்கொள்ள, அந்த நடவடிக்கை பின்பாக தான் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இறுதியாக ஒன்றே ஒன்றுதான், சூழலில் நீதி இல்லாமல் சமூக நீதி இல்லை, சமூக நீதி இல்லாமல் சூழலில் நீதி இல்லை.